ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பரதுக்கித்வம், இரக்க குணமுடையவனான ராமனினுடைய குணத்தை ஜனங்களானவர்கள் குடிமக்கள் தசரதரிடத்தில் சொல்லக்கூடிய அனுபவம். இந்த பரதுக்கித்வம் என்கின்ற குணமானது எப்படி திருக்கல்யாண குணங்கள்ல மகுடம் போன்ற குணம் என்று சொல்ல முடியும் என்ற ஒரு ஆக்ஷேபனை. அதற்கு சுவாமி பராசர பட்டர் விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுதும் பொழுது விகர்த்தா என்கின்ற நாமத்துக்கு எம்பெருமானுடைய குணத்துக்கு தகுந்த போலே சொல்றார். பரதுக்கித்வத்தை உடையவன் எம்பெருமான் விகர்த்தா, இதிலே ஆக்ஷேபிப்பதற்கு ஒன்றுமே கிடையாது என்று பொருளை சாதிக்கின்றார். பர துக்கித்வம் என்கின்ற குணத்தை உடையவனானவன் எம்பெருமான் ஒருவனே, வேறு ஒரு மற்றவர்களிடத்துல இதை காண முடியுமா? காண முடியாது. அதை இன்னும் மேலே சொல்றார். எம்பெருமானுக்கு அநேக கல்யாண குணங்கள் அளவிட்டு சொல்ல முடியாது, அதிலேயும் ஷாட்குண்யங்கள் பிரதானம். அப்படி குண பரிபூர்ணன்னு தானே எம்பெருமானை கொண்டாட வேண்டும். அது இருக்க இந்த ஹேய குணம், பிறப்படும் துக்கத்தை பார்த்து துக்கப்படுவது அப்படிங்கிறத சிறந்த குணமாக எப்படி சொல்ல முடியும்? சரி, இத ரெண்டு வகைப்படுத்துகின்றார்கள். ஸ்வார்த்தம்னும் பரார்த்தம் என்னும். தனக்கு துக்கம் நேர்ந்து தான் கவலைப்படுவது ஸ்வார்த்தம், அது எல்லோருக்கும் உண்டு, பொதுவானது, இது சிறந்ததுன்னு சொல்ல முடியாது. ஆனா பரார்த்தம் அப்படின்னு சொன்னா பிறர் படக்கூடிய துக்கத்தை பார்த்து சகிக்க முடியாதது, ஏதோ தனக்கே துக்கம் ஏற்பட்டது போல நினைத்து கொண்டு தான் அலமருவது. அப்ப ஸ்வார்த்தம் பரார்த்தத்துல பரார்த்தம்னா பிறர் படக்கூடிய துக்கத்தை பார்த்து துக்கப்படுவதே ஒரு சிரேஷ்டமான குணம். அதாவது பரார்த்த துக்கத்தை நாம் இங்கே ஹேயமாக நினைக்கின்றோம் அப்படின்னு சொன்னா அது பிசகு. ஏன்னா ஒருத்தர் துக்கப்படும் பொழுது அதை பார்த்து கொண்டு மற்றவன் துக்கப்படாமல் இருக்கான்னு சொன்னாதான் அப்போ அவனுக்கு என்ன பெயர்? கல் நெஞ்சக்காரன், ஈர நெஞ்சே இல்லாதவன் அப்படின்னு எல்லாம் பெயர் வரும். ஆக பிறர் துக்கன் என்றும், பிறர் துக்கத்துல தனக்கு துக்கம் ஏற்பட்டதுன்னும் அதுல இரக்கமுள்ளவன் என்றும் பரமதயாளு உடையவன் அப்படின்னு சொல்லுகின்றோம். அப்ப அது எம்பெருமானிடத்துல இருக்குன்னா அதை ஒரு உயர்ந்த குணமாகத்தானே கொண்டாட வேண்டும். ஆக கருணையின் பொருளாகத்தான் பரதுக்கத்தை நாம் கொள்ள வேண்டும். இங்கே கருணையினுடைய பொருள் பரதுக்கம், துக்கித்வம் என்பது. ஆக மிகச்சிறந்த குணங்கள்ல இதை பிரதானமான குணமாக கொண்டாட வேண்டியதே தவிர இதை ஒரு ஹேய குணம்னும் இதை ஆக்ஷேபிப்பதும் இந்த இடத்திலே அவசியம் இல்லை என்று பூர்வர்கள்லாம் இதற்கு மறுப்பு தெரிவித்து வரிகளை நமக்கு காட்டுகின்றார்கள். சரி, இங்கே மறுபடியும் ஒரு பூர்வபக்ஷ சந்தேகத்துக்கு பரிகாரம் சொல்றார்கள். அதாவது பூர்வபக்ஷிகள்னா இதை கண்டித்து ஒரு சாரார் சொல்ல அதற்கு மறுப்பு தெரிவித்து பரிகாரமாக இந்த இடத்துல பதில் அமையக்கூடிய அடுத்த சாரார் சொல்லக்கூடியது, துக்கத்தை பிறர் துக்கம் படுவதை பார்த்து தான் தனக்கு நேர்பட்ட துக்கம் போல நினைத்து கலங்கக்கூடியதுதான் உயர்ந்த குணம்னு சொல்றீர். சரி, இது மனிதர்களான நமக்கு ஏற்பட்டிருந்தால் வாஸ்தவம் எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய துக்கத்தை போக்கிக் கொள்வதற்கு சக்தி அற்றவர்கள் நாம், அசக்தகர்கள், சக்தி அற்றவர்கள். அதனாலே பிறர் படக்கூடிய துக்கத்தை தீர்க்கக்கூடிய வல்லமை நமக்கு உண்டோ? கிடையாது. அதனாலே அவர்கள் படக்கூடிய துக்கத்தை பார்த்து நாமும் அல்லல் படுவதுதான் ஒரு வழி. ஆனால் இது எம்பெருமானுக்கு பொருந்தாதே. எம்பெருமான் பிறருக்கு படக்கூடிய துக்கத்தை பார்த்து தான் துக்கப்பட வேண்டிய, துன்புற வேண்டிய வல்லமை இங்கே இல்லையே. அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இல்லையே. பிறர் படக்கூடிய துக்கத்தை அவர்கள் துக்கப்படாமல் இருக்கும்படியான அந்த நிலையை ஏற்படுத்துவதற்கு, அந்த துக்கமே ஏற்படாதபடியாக செய்யக்கூடிய சக்தி படைத்தவன் அந்த எம்பெருமான் அல்லவா? பின்ன எதற்காக அவர்கள் துக்கத்தை பார்த்து இவன் துக்கப்பட வேண்டும்? நமக்கு சக்தி கிடையாது, அதனாலே பிறர் படக்கூடிய துக்கத்தை பார்த்து அல்லல் படுகின்றோம். ஆனா எம்பெருமானுக்கும் அந்த சக்தி உண்டே, அவர்கள் படக்கூடிய துக்கத்தை போக்கி விடலாமே, இவன் எதற்காக அவர்கள் துக்கத்தை பார்த்து துன்புற வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி. இதுக்கு அற்புதமா விளக்கம் சொல்றார்கள் பூர்வர்கள். ஒரு குழந்தைக்கு ஒரு ஆபத்து நேர்ந்து விடுகின்றது, அதை போக்க வல்லதான சக்தி அந்த தாய்க்கு உண்டுன்னு சொன்னாலும் கூட அந்த குழந்தைக்கு இப்படி நேர்ந்து விட்டதே, இந்த நிலை ஏற்பட்டு விட்டதே, இந்த நிலை ஏற்பட்டு விட்டதேன்னு சொல்லி அவள் மாய்ந்து போவாளே, அப்படியே உருகி போவாளே, இப்படி ஏற்படும்படியாக நாம் செய்து விட்டோமே, நம்முடைய கவனக்குறைவோ, நாம் தான் இதை தடுத்திருக்க வேண்டுமோ அப்படின்னெல்லாம் பலவாறாக எண்ணி தன்னைத்தானே நொந்து கொள்வாள் அல்லவா? அப்படித்தான் எம்பெருமானும் இவர்கள் படக்கூடிய துக்கத்தை துக்கம் படுவதற்கு முன்னேயே நாம் தடுத்திருக்கலாமே, இப்படி அவர்கள் துக்கப்படும்படி செய்து விட்டோமே என்று அந்த துன்ப நிலையை பார்த்து தானும் மாய்ந்து போகின்றானாம். இதற்கு பல இடங்கள்ல சம்பவங்களை சாட்சியாக சொல்றார்கள். துச்சாசனனுடைய கையிலே திரௌபதி பரிபவப்பட்டு கூப்பாடு போட்டாள். கண்ணா கண்ணா கோவிந்தா என்ற நாமத்தை அழைத்த போது அவளுடைய துயரை தீர்த்தான் எம்பெருமான். 1000 நாமங்கள்ல ஒரு நாமத்தை அழைத்த போது அந்த நாமமே அவளை ரட்சித்தது என்றும் சொல்வார்கள் பூர்வர்கள்.
சரி, ஆனா அவளுடைய துயரத்தை தீர்த்து விட்ட பொழுதிலும் எம்பெருமான் ஐயோ இப்படி நடக்கும்படிக்கு நான் செய்து விட்டேனே, இந்த பரிபவம் நடப்பதற்கு முன்னேன்னா நான் தடுத்திருக்க வேண்டும், அவளுக்கு நேராதபடியாக நான் செய்திருக்க வேண்டாம் அல்லவா, செய்திருக்க வேண்டும் அல்லவா, இப்படி அவள் படும்படிக்கு நான் செய்து விட்டேனே அப்படிங்கிறதுக்கு பெரிய கடனாளியாய் விட்டேனே அப்படிங்கிறத கோவிந்தேதி யதா கிரந்தத்து கிருஷ்ணாமாம் தூரவாசினம் ருணம் பிரவருத்தமிவ மேவ ஹிருதயாத் நாப சர்பதி அப்படின்னு பலபடியா அப்படியே புலம்புகின்றானாம். நான் இப்படி கடனாளியாகி விட்டேனே, நான் என்ன செய்வேன், என்னுடைய அடியார்களை இப்படி ரட்சிக்காது விட்டு விட்டேனே என்று அப்படி அடியார்கள் பட்ட துயரத்தை காட்டிலும் பன்மடங்கு துயரப்படுகின்றானாம் எம்பெருமான். எப்படி அடுத்தது சொல்றார், மடுவின் கரையிலே நாராயணாவோ மணிவண்ணா நாகனையாய் வாராய் என் ஆரிடரை நீக்காய். நான் படக்கூடிய துயரம் இருக்கே ஆரிடர், சொல்ல முடியாதது, உன்னை வந்து அடையும்படியாக இருக்கின்றதே இந்த இடர், அதை தீர்க்க வேண்டும்னு அழைத்தது. இப்படி அதுபட்ட இடரை தீர்த்தார் எம்பெருமான். அரை குலைய தலை குலைய ஓடி வந்தான். பெரிய திருவடி கூட எம்பெருமானுடைய மனோவேகத்துக்கு கூட ஈடு கொடுக்க முடியாதபடியாக அங்கிருந்து ஓடி வந்தான் எம்பெருமான். அதெல்லாம் சரி, ஆனா இந்த கஜேந்திரன் பட்டதை இந்த துயர் இதை தடுக்காமல், இந்த துயர் படுவதற்கு முன்னேயே நாம் அதை ரட்சிக்காமல் விட்டுவிட்டோமே அப்படிங்கிறத ஆழ்வானும் பட்டரும் அடுத்தடுத்து சொல்லி சொல்லி உருகினார்கள். கெட்டேன் கெட்டேன்னு நொந்து கொண்டே எம்பெருமான் அரைகுலைய தலைகுலைய ஓடி வந்தான் அப்படின்னு இப்படி பலவித எடுத்துக்காட்டுக்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி பரதுக்க துக்கித்வ ரூபமான எம்பெருமானுடைய காருணிகத்துவம் இருக்கே, அது அசைக்க ஒண்ணாதது. இப்படி ராமாயணத்துல பல இடங்கள்ல இந்த காருணிகத்துவத்தை முனிவர்கள் மற்றும் மற்ற சம்பவங்கள் மூலமாக நாரதர் வால்மீகியினிடத்துல சொல்ல அவர் எப்படி அனுபவித்தார் அப்படிங்கிறத தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீராமன் சீதா பிராட்டி திருவடிகளே சரணம்.